الحمد لله، الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وألف بين قلوبهم لو أنفقت ما في الأرض جميعا ما ألفت بين قلوبهم ولكن الله ألف بينهم إنه عزيز حكيم. وقال نبينا صلى الله عليه وسلم: المؤمن مألف لا خير في من لا يألف ولا يؤلف، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சார். சலாத்தும் சலாமும் அன்னலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தஆலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, நாமும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், பிறரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இந்த இரு மகிழ்ச்சிகளையும் இணைப்பது ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவது, பாசமாக இருப்பது, நேசமாக இருப்பது, பிரியமாக இருப்பது. ஒருவருக்கொருவர் செலுத்துகின்ற அன்பின் மூலமாகத்தான் இருவரும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஒரு மனிதர் மனிதாபிமானவராக, மனிதாபிமானம் உள்ளவராக இருக்கிறார், இரக்கமுள்ளவராக இருக்கிறார், பிறர் நலத்தில் அக்கறை உள்ளவராக இருக்கிறார், பிறர் துன்பத்தில் பங்கெடுப்பவராக இருக்கிறார் என்றால் அவரிடத்திலே அடிப்படையான அன்பு என்பது இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, மன நிம்மதி என்பது அன்பின் மூலமாகத்தான் உருவாகிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே அப்படித்தான் சொல்லுகிறான். வமின் ஆயாத்திஹி அன் ஜஅல லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களிடமிருந்தே உங்களுக்காக ஒரு துணையை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தியது அவனுடைய அத்தாட்சிகளிலிருந்து இருக்கிறது. வமின் ஆயாத்திஹி அன் ஜஅல லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, ஏன் துணையை ஏற்படுத்தி இருக்கிறான்? லிதஸ்குனு இலைஹா, நீங்கள் அவர்கள் நலவிலே நிம்மதி பெற வேண்டும் என்பதற்காக. உலகத்திலே திருமணங்கள் முடிக்கப்படுவது நிம்மதிக்காக. அந்த நிம்மதி எப்படி ஏற்படும், எப்படி கிடைக்கும்? அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், வஜஅல பைனகும் மவத்தத்தன் வ ரஹ்மா. அல்லாஹு தஆலா உங்களுக்கு மத்தியில அன்பையும் இரக்கத்தையும் அவனே ஏற்படுத்தி இருக்கிறான், அவனே ஆக்கி இருக்கிறான். கணியத்திற்குரியவர்களே, நிம்மதி என்பது அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி கொடுக்கின்ற அந்த அன்பின் மூலமாகத்தான் உருவாகிறது என்பதை தெளிவாகவே அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். கணியத்திற்குரியவர்களே, இந்த ஆயத்தை நீங்கள் இன்னும் உற்று நோக்குவீர்களே ஆனால், அன்பு என்பது ஒருவருக்கு ஒருவருக்கு மத்தியிலே, ஒவ்வொருவருக்கும் மத்தியிலே ஏற்படுகின்ற அன்பு என்பது தானாக ஏற்படுவது அல்ல. அது அல்லாஹு தாலா உருவாக்குவது, அல்லாஹு தாலா ஆக்குவது. அல்லாஹ் குர்ஆன்ல இன்னும் தெளிவாகவே சொல்லுகிறான், வ அல்லஃப பைன குலூபிஹிம், அவர்களுடைய இதயங்களுக்கு மத்தியிலே அன்பை ஏற்படுத்தியவன் அவன். வ அல்லஃப பைன குலூபிஹிம், இரு மனங்களையும் இரு இதயங்களையும் இணையச் செய்தவன் அவன். அவன்தான் அன்பை ஏற்படுத்தினான். லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி ஜமீஅம், பூமியிலே இருக்கக்கூடிய அத்தனையும் நீங்கள் செலவு செய்தாலும், மா அல்லஃப்த பைன குலூபிஹிம், அவர்களுடைய இதயங்களுக்கு மத்தியிலே அன்பை உங்களால் ஏற்படுத்த முடியாது. வலாக்கின் அல்லாஹ் அல்லஃப பைனஹும், அல்லாஹ் தஆலா அவர்களுடைய இதயங்களுக்கு மத்தியிலே அவர்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் அன்பை ஏற்படுத்தினான். கணியத்திற்குரியவர்களே, இதயங்களை இணைப்பவன், இருவருக்கு மத்தியிலே அன்பை ஏற்படுத்துவன் அல்லாஹ். இந்த ஆயத்து இறங்கியதற்கு ஒரு காரணம் சொல்லப்படும். மதீனாவிலே அவுஸ் ஹஸ்ரஜ் என்று இரு கூட்டத்தார்கள் இருந்தார்கள். இருவரும் கடுமையான விரோதிகளாக இருந்தார்கள். அவுஸ் கூட்டத்தாரே ஹஸ்ரஜ் கூட்டத்தாருக்கு அறவே பிடிக்காது, ஹஸ்ரஜ் கூட்டத்தாரே அவுஸ் ஹஸ்ரத்தாருக்கு அறவே பிடிக்காது. இருவருக்கும் மத்தியிலே சண்டை, பிரச்சனை, விரோதம், குரோதம், அடிதடி, கொலை, கொள்ளை, இப்படித்தான் அவருடைய காலங்கள் போய்கொண்டே இருந்தது.
எப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ள வந்துட்டாங்களோ, எப்ப ஈமான் இஸ்லாம் தீன் உள்ள வந்துருச்சோ, இருவருக்கும் மத்தியிலே அல்லாஹ் தஆலா அந்த விரோதத்தை அப்படியே அன்பாக மாத்திட்டான். பெரும் விரோதிகளாக இருந்தவர்கள் அப்படியே அன்பானவர்களாக ஆகி போனார்கள். ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துபவர்களாக ஆகி போனார்கள். எந்த அளவுக்கு அன்பு செலுத்துபவர்களாக ஆகி போனார்கள்? கண்ணியத்திற்குரியவர்களே, மரண தருவாயிலே ஒருவர் இருக்கிறார் என்றால், அவருக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது, பக்கத்துல தண்ணீர் இருக்கிறது என்றால், விரோதியாக இருந்த சமயத்துல தண்ணியை தட்டி விட்டு போயிடுவான். நீ இறந்து போ, நீ மரணித்து போ என்ற அடிப்படையில தண்ணியை தட்டி விட்டு போவான். அல்லாஹ் தஆலா அன்பை ஏற்படுத்தியதற்கு பிறகு அவர்களுடைய சூழ்நிலை எப்படி மாறி போனதென்றால், உயிர் பிரிகின்ற தருவாயிலே, தனக்கு தண்ணி தேவைப்படுகின்ற தருவாயிலே, தனக்கு பக்கத்திலே ஒருவர் குற்றுயிரும் கொலையுருமாக கிடக்கிறார், அவருக்கும் தண்ணீர் தேவைப்படுகிறது என்றால் தன்னுடைய தண்ணீரை தியாகம் செய்து அவருக்கு கொடுங்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அல்லாஹு தஆலா அவர்களுடைய இதயங்களுக்கு மத்தியில அன்பை ஏற்படுத்தி கொடுத்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, சஹாபாக்களுக்கு மத்தியிலே, அவர்களுக்கு மத்தியிலே அல்லாஹு தஆலா அன்பை அவன் ஏற்படுத்தி கொடுத்தான். அபதா இப்னு அபூ லுபாபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், நான் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, முஜாஹித் என்பவர்கள் மிக பெரும் முஃபஸ்ஸிர், குர்ஆன் விரிவுரையாளர்கள் மிக முதன்மையான ஒருவர். அவர்களை நான் ஒரு சமயம் சந்தித்தேன். அப்படி நான் சந்தித்த பொழுது முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்னிடத்திலே சொன்னார்கள், அபதா இப்னு அபூ லுபாபாவே, இரண்டு மனிதர்கள், அதுவும் அல்லாஹ்வுக்காக பிரியம் கொள்கின்ற இரண்டு மனிதர்கள், அல் முத்தஹாப்பூன ஃபில்லாஹி, அல்லாஹ்வுக்காக பிரியம் கொள்கின்ற இரண்டு மனிதர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்து அவர்கள் இருவரும் கை கொடுத்து சிரித்துக் கொள்வார்களேயானால், கண்ணியத்திற்குரியவர்களே, இது ஒரு ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பார்கள், இரண்டு முஸ்லிம்கள் சந்தித்து இருவரும் கையிலாக முசாபஹா செய்து கொள்வார்களேயானால் அவர்களுடைய பாவங்கள் காய்ந்த மரத்திலிருந்து, அதுவும் காற்றடிக்கும் காலத்திலே காய்ந்த மரத்திலிருந்து இலைகள் உதிர்வது போல அவர்களுடைய பாவங்கள் உதிர்ந்துவிடும். அவ்விருவருடைய பாவங்களும் கடல் நுரையளவு இருந்தாலும் சரியே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை சுட்டிக்காட்டி முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், அபதா இப்னு அபூ லுபாபாவே, இரண்டு மனிதர்கள் அல்லாஹ்வுக்காக நேசம் கொள்பவர்கள், இரண்டு நபர்களும் சந்தித்து முசாபஹா செய்து சிரித்துக் கொள்வார்களே ஆனால் அல்லாஹ் தஆலா அவருடைய பாவங்களை மரத்திலிருந்து இலைகள் உதிர்வது போல உதிர்த்து விடுகிறான் அப்படின்னு சொல்றான்.
இப்ப அபதா இப்னு அபூ லுபாபா கேட்கிறாங்க, எவ்வளவு இலகுவான விஷயம் இது, மிக இலகுவான பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ஜஸ்ட் ஒரு முசாபஹா செய்யணும், அவ்வளவுதானே, இது ரொம்ப ஈஸியாக வல்லவா இருக்கிறது. அதாலிக்க யசீருன், இது ரொம்ப ஈஸியா ரொம்ப இலகுவாக அல்லவா இருக்கிறது அப்படின்னு கேட்கிறாங்க. முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, அப்படி சொல்லாத, நீ அப்படி சொல்லாத. ஏனென்று சொன்னால் இருவரும் ஒருவரை ஒருவர் நேசித்து, அல் முத்தஹாப்பைனி ஃபில்லான்னு ஒரு வார்த்தை நான் சொன்னேன், அது கவனிக்கலையா நீ? ஒருவரை ஒருவர் நேசித்து, அந்த நேசம் தானாக உருவாகிறது இல்ல, அல்லாஹ் உருவாக்குறது. வஅல்லஃப பைன குலூபிஹிம்னு இந்த ஆயத்தை சுட்டிக்காட்டி அல்லாஹ் அந்த நேசத்தை உருவாக்கி இருக்கணும், அந்த நேசத்தின் அடிப்படையில் இருவரும் சந்திக்கணும், அந்த சந்திப்புல இருவரும் சிரிச்சுக்கணும், முசாபஹா செய்யணும், அப்பாவுடைய பாவங்கள் விழுந்து விடும். கணியத்திற்குரியவர்களே, அப்ப அல்லாஹு தஆலா இருவருக்கும் மத்தியிலே நேசத்தை உருவாக்கி அந்த நேசத்தின் காரணமாக சந்திப்பு நிகழணும். எனவே இது லேசான காரியம் இல்லை என்று முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள். அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஆயத்தினுடைய விளக்கத்திலே இப்படி சொல்லுவார்கள், அல்லாஹு தஆலா இரு இதயங்களை இணைத்து விடுவானேயானால் யாராலும் எதாலும் அந்த இணைப்பை அசைத்து விட முடியாது என இப்னு அப்பாஸ், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இரு இதயங்கள் இணைவது என்பது அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டிலே இருக்கிறது. அதுவும் திருமண பந்தங்களிலே இரு இதயங்கள் இணைவதென்பது மிக முக்கியமான ஒன்று. கண்ணியத்திற்குரியவர்களே, இரு ஆணையும் பெண்ணையும் சாதாரணமாக இணைத்து வைத்து விடுவது, திருமணம் செய்து வைத்து விடுவது அல்ல. இருவருடைய இதயங்களும் இணைவதுதான் அதுல மிக முக்கியமானது. அதுதான் இந்த இன்றைய காலகட்டத்தில் மிக அரிதாகவும் இருக்கிறது. திருமணம்ங்கிற பேர்ல ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் முடிச்சிடுறாங்க. ஆனா இருவருக்கும் மத்தியில அந்த இணைப்பு, இதயங்கள் இணைக்கிறதா அப்படின்னு கேட்டா அது பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. கணியத்திற்குரியவர்களை, இன்னும் சொல்ல போனால் அந்த இணைப்பை ஏற்படுத்துவது அல்லாஹ். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, யாரோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆண், எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு பெண் திருமணத்தின் மூலமாக இணைந்து விடுகிறார்கள். கணியத்திற்குள்ள இணைந்ததற்கு பிறகு அவர்களுக்கு மத்தியிலே ஏற்படுகிற அந்த பந்தம், அந்த பாசம், அந்த பிணைப்பு எப்படி ஏற்படுகிறது? வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா. அல்லாஹ் உங்களுக்கு மத்தியிலே அந்த அன்பையும் அந்த பாசத்தையும் அந்த இணைப்பையும் அந்த இரக்கத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். யாரோ ஒருவர், யாரோ ஒருவர் நிக்காகின் மூலமாக ஒரு நாள்ல இணைஞ்சிடறாங்க. இணைந்ததற்கு பிறகு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் இருக்கிறார்களே, அந்த இணைப்பு. கண்ணியத்திற்குரியவர்களே, பாரக்கல்லாஹ் என்று துவா செய்கிறோம் இல்லையா? அல்லாஹு தஆலா பாரக்கல்லாஹு லக்குமா, உங்களுக்கு அல்லாஹ் பரக்கச் செய்வானாக என்று. அந்த அல்லாஹ் பரக்கச் செய்வானாக என்பதில அல்லாஹு தஆலா அன்பிலே, முஹப்பத்திலே, உங்கள் இருவருடைய இதயங்களுடைய இணைப்பிலே அல்லாஹ் பரக்கச் செய்வானாக என்பதும் அதனுடைய பொருளாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்பொழுது கணவன் மனைவிகளுக்காக நாம் துவா செய்வதாக இருந்தா ஃபர்ஸ்ட் இந்த துவா தான் செய்யணும். இருவருடைய இதயங்களையும் நீ இணைத்து வைப்பாயாக யா அல்லாஹ், இருவருக்கும் மத்தியிலே அன்பை நீ ஏற்படுத்துவாயாக யா அல்லாஹ். மத்ததெல்லாம் அப்புறம்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, இருவருக்கும் மத்தியிலே அன்பு உறுதியாகி விடுமே ஆனால் எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் அது இலகுவாக முடிஞ்சிடும். இருவருக்கும் மத்தியிலே அன்பு இறுக்கமாக இல்லை என்று சொன்னால் சின்ன சின்ன விஷயங்களும் பெருசாயிரும், பூதகரமாயிரும். அதுதான் தற்காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அன்பு இருகல, இதயங்கள் இணையல. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரண தருவாயில கூடியிருந்தவர்களிடத்தில் சொன்னார்கள், நான் மரணித்து விட்டால் என்னுடைய ஜனாசாவை என்னுடைய அருமை மனைவி அஸ்மா பின்த் அமீஸ் குளிப்பாட்டட்டும். கூட இருந்தவங்க எல்லாம் கேட்டாங்க, ஏன் அப்படி சொல்கிறீர்கள்? ஏனென்றால் என்னுடைய மனைவி என் இதயத்திற்கு நெருக்கமானவள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை இது. என்னுடைய மனைவி அஸ்மா என் இதயத்திற்கு நெருக்கமானவர்கள், அவர்கள் குளிப்பாட்டினால் நான் பிரியப்படுவேன். அதே போன்று அஸ்மா பின்த் அமீஸ் அவர்கள் தான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஜனாசாவை குளிப்பாட்டினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 11 மனைவிமார்கள் இருந்தார்கள். ஒரே சமயத்துல 10 மனைவிமார்கள் இருந்தார்கள். அத்துணை பேரிடத்திலும் நீதமாக நடந்தார்கள், அது வேற விஷயம். ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மீது அளவு கடந்த பிரியம் வைத்திருந்தார்கள். அது அல்லாஹ் ஏற்படுத்திய பிரியம் என்று கூட ஒரு சமயம் சொன்னார்கள். அல்லாஹ் எனக்கு ரிஸ்காக கொடுத்தது அந்த பிரியம். இன்னி ருஸிகத் ஹுப்பஹா அப்படின்னு வார்த்தை வருது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மீது உள்ள அந்த பிரியம் இருக்கிறதே அல்லாஹ் கொடுத்தது, அது ஒண்ணும் செய்ய முடியாது. மற்ற மனைவிமார்களிடத்தில் அன்பு செலுத்தினார்கள், அதுல மாற்று கருத்து இல்ல. அவரிடத்தில் நீதமாக நடந்தார்கள், மாற்று கருத்து இல்ல. ஆனா சிலர் மீது உண்டான அதிகப்படியான பிரியம் என்பது அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்படக்கூடியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்பார்கள், ஐயுன் நாசி அஹப்பு இலைக்க, மனிதர்களிலேயே உங்களுக்கு ஆக பிரியமானவர் யார் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலிருந்து வந்த முதல் வார்த்தை ஆயிஷா. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தான் எனக்கு ஆக மனிதர்களிலேயே ஆக பிரியமானவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, குடும்ப வாழ்க்கைகள்ல திருமண தம்பதிகளிடத்துல மிக மிக கவனிக்க வேண்டியது, இருக்க வேண்டியது இருவருக்கும் மத்தியிலே உண்ட அந்த அன்பும் அந்த இதயத்துடைய இணைப்பும் தான். அது சரியாகி விடுமேயானால் எல்லாம் சரியாயிரும். கண்ணியத்திற்குரிய அதே போன்று நண்பர்களுக்கு மத்தியிலே ஏற்படுகின்ற அந்த பிரியமும் அல்லாஹ்வால் உருவானது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து போன முஹாஜிர்களை அன்சாரிகளோடு இணைத்து வைக்கிறார்கள் சகோதரத்துவ முறையில. அப்படி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சயீத் இப்னு அர்-ரபீ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களோடு இணைத்து வைக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் மக்காவிலிருந்து வருகிறார்கள், சயீத் இப்னு ரபீ மதீனாவுல இருக்கிறார்கள். இந்த இருவரும் ஏற்கனவே பார்த்தது கூட இல்ல, பேசினது கூட இல்ல, யாருன்னே தெரியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு இவர் அப்படின்னு இணைச்சு விட்டுறாங்க. இணைத்த அந்த நிமிடத்துல ரெண்டு பேருக்கு மத்தியிலே பாசம் உருவாயிருச்சு, பிரியம் உருவாயிருச்சு. அல்லாஹ் உருவாக்கி விடுகிறான். கேட்டார்கள் சயீத் இப்னு ரபி அப்துர் ரஹ்மான் இப்னு அவர்களே, வாங்க, ஹலும் இங்க வாங்க, உங்களுக்கு நான் என்னிடத்திலிருந்து எல்லாவற்றையும் பாதியா பிரிச்சு தரேன். இதான் என்னுடைய சொத்து, என்னுடைய பொருள், பாதி நீ எடுத்துக்கங்க. என்னுடைய ரெண்டு மனைவிமார்கள் இருக்கிறார்கள், ஒருவரை நான் தலாக் விட்டு விடுகிறேன், அவ இத்தா முடிந்ததுக்கு அப்புறம் நீங்க திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். யாருக்கும் மனசு வரும்? கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் பிரியத்தை அன்பை இருவருக்கும் மத்தியில உடனே போட்டான். ஆனா அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு கடை வீதியை காமிங்கன்றான். தல்லூனி அல சூக், எனக்கு கடை வீதியை காமிங்க, நான் போய் கடை வீதியில சம்பாதித்து வருகிறேன்னு. அதுக்கப்புறம் சம்பாதித்தவர்கள் பெரிய ஆளாக ஆயிட்டாங்க, அது வேற விஷயம். கண்ணியத்திற்குரியவர்களே, நண்பர்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்தப்படுகின்ற அந்த இணைப்பும் அல்லாஹ் ஏற்படுத்தியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உங்களுக்கு மனிதர்களிலேயே ஆக பிரியமான யாருன்னு கேட்டோம்னா ஆயிஷான்னு சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி ஆண்களிலே யாருன்னு கேட்பாங்க அம்ர் இப்னு ஆஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டக்குன்னு சொல்லுவாங்க அபூஹா, ஆயிஷா ரலியல்லாஹுடைய தந்தை அபூபக்கர் சித்திக்னு சொல்லுவாங்க. அடுத்து யாருன்னு கேட்பாங்க உமர் இப்னு கத்தாப். அடுத்து யாருன்னு கேட்பாங்க. அப்படி வரிசையா ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிட்டே வருவாங்க. அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் என்னுடைய பேரு எங்கேயும் வராமல் இருக்கிறதே, வராமலேயே போயிருமோன்னு அந்த கேள்வி கேட்கிறதே விட்டுட்டேம்பாங்க அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா. கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மீதும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மீதும் தனிப்பட்ட பிரியம் வைத்திருந்தார்கள். அந்த பிரியம் அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்டது. ஒரு சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்வார்கள், முன்னொரு காலத்திலே ஒரு மாடு ஒன்று இருந்தது. இந்த மாட்டின் மீது அந்த மாட்டிற்குரியவர் நிறைய சுமைகளை ஏற்றி வைத்திருந்தார். அப்பொழுது அந்த மாடு பேச ஆரம்பித்தது, நாங்கள் இதற்காக படைக்கப்படவில்லை, நாங்கள் உழுவதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த மாடு அந்த அவனிடத்தில் எஜமானிடத்திலே பேசிய பொழுது மக்கள் எல்லாம் சுப்ஹானல்லாஹ் அப்படின்னு ஆச்சரியமா சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொல்லிட்டு சொன்னாங்க, நான் இதை நம்புகிறேன், அபூபக்கரும் இதை நம்புகிறார், உமரும் இதை நம்புகிறார்.
ரசூல் அபூபக்கர்ட்ட கேட்கவும் இல்லை, உமர் ரலியல்லாஹு கேட்கவும் இல்லை. ரசூலுல்லாஹ் உடனே சொன்னாங்க. ஏன்னா நண்பர்கள் அப்படித்தான் ஒத்த சிந்தனையுடையவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத, அன்பானவர்கள் அப்படித்தான் ஒற்ற சிந்தனையுடையவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக எடுத்து காண்பித்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியிலே ஏற்படுகின்ற பிரியம் அல்லாஹ்வால் உருவாகிறது. நண்பர்களுக்கு மத்தியிலே ஏற்படுகிற பிரியம் அல்லாஹ்வால் உருவாகிறது. பிள்ளைகளிலே நம்முடைய பேர பிள்ளைகளிடத்துல சில பிள்ளைகள் மீது நமக்கு யதார்த்தமான அளவு கடந்த பிரியம் இருக்கும். சிலருக்கு மகன் வழி பேரிடத்துல பிரியம் இருக்கும், சிலருக்கு மகள் வழி பேரிடத்துல பிரியம் இருக்கும். அவைகளை நாம ஒன்றும் செய்ய முடியாது. பிள்ளைகளை 4 பிள்ளைகளை யாராவது ஒரு பிள்ளையின் மீது அதிகப்படியான பிரியம் இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, நீதமா நடக்கிறது வேற, பிரியமா இருக்கிறது வேற. 4 பிள்ளை இருந்தா 4 பிள்ளை இடத்திலும் நீதமாக நடக்கணும். ஒருவருக்கு என்ன செய்கிறாரோ அதே 3 பேருக்கும் செய்யணும். அது நீதம், அது வேற. யாராவது ஒருவரின் மீது தனிப்பட்ட அதிகப்படியான பிரியம் இருக்கிறது என்பது வேற. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பு மகன் உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் சளி வந்துகிட்டு இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் போய் அந்த சளியை துடைக்க போறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தானி தானி அதை விடுங்க, நீங்க துடைக்காதீங்க, நான் துடைக்கிறேன்னு சொல்லி அதை செய்ய போறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவிடத்துல, யா ஆயிஷா, நீ அஹிப்பைஹி, இவரை நீ பிரியப்படு, ஃபஇன்னி உஹிப்பிஹி, நான் அவரை உஹிப்புஹு, நான் அவரை பிரியப்படுகிறேன். நீ இவங்களை பிரியப்படு, உசாமாவை நீ பிரியப்படு, என்ன நானும் பிரியப்படுகிறேன். உசாமாவின் மீது எனக்கு தனிப்பட்ட ஒரு அன்பு இருக்கிறது. அது என்ன செய்யும்? அது ஒண்ணும் செய்ய முடியாது. அது சிலருக்கு சிலரின் மீது ஏற்படுகின்ற தனிப்பட்ட அன்பு, அது அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்படக்கூடியது. அதே மாதிரி தன்னுடைய தொழிலாளிகளிடத்துல சிலரின் மீது தனிப்பட்ட அன்பு இருக்கும், சில முதலாளிகளிடத்துல தனிப்பட்ட அன்பு இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அன்புகள் எல்லாம் அல்லாஹ்வால் உருவானது, அல்லாஹ்வால் உருவாகிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நன்றாக ஒரு விஷயத்தை ஞாபகம் வையுங்கள். ஷைத்தான் விரோதத்தை ஏற்படுத்துவான், அல்லாஹு தஆலா அன்பை உருவாக்குவான். இன்னமா யுரீது ஷைத்தானு அன் யுகிஅ பைனகுமுல் அதாவத வல் பக்லா. நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு மத்தியில விரோதத்தையும் குரோதத்தையும் ஏற்படுத்துகிறான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான். விரோதமும் குரோதமும் பகைமையும் ஏற்படுத்துவது ஷைத்தானுடைய வேலை. ஆனால் அல்லாஹு தஆலா இருவருக்கும் மத்தியிலே அன்பையும் பண்பையும் பாசத்தையும் ஏற்படுத்துவான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் பாசத்தை ஏற்படுத்தாமல் அங்கு பாசமே உருவாகாது என்பதுதான் நிதர்சனம். பரீரா என்கின்ற ஒரு பெண்மணி இருந்தார்கள். அவருடைய கணவராக முகீஸ் என்பவர் இருந்தார். பரீராவின் மீது அளவு கடந்து அன்பு வைத்திருந்தார் முகீஸ். முகீஸ் அடிமையாகவும் இருந்தார். இப்ப பரீரா அவர்களுக்கு ரலியல்லாஹு தஆலா அன்ஹா முகீஸ பிடிக்கல, கணவன் மனைவியாக இருந்தாங்க, பிடிக்கல ஒரு கட்டத்துல. அதனால அவர்களிடமிருந்து விலக முடிவெடுக்கிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, சொல்லுகிறார்கள், இந்த விஷயம் கேள்விப்பட்ட முகீஸ் தாடி முழுவதும் நனைகின்ற அளவுக்கு அழுது கொண்டே பரீராவின் பின்னால் சுற்றி கொண்டிருந்ததை நான் இப்பொழுதும் பார்ப்பதை போன்று இருக்கிறதுங்கிறாங்க அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்கள். பரீராவின் மீது அளவு கடந்த பிரியம் முகீஸுக்கு, ஆனா பரீராவுக்கு முகீஸின் மீது பிரியம் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவரிடத்தில் கேட்கிறார்கள், அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்களே, உங்களுக்கு ஆச்சரியமாக இல்லையா, பரீராவின் மீது முகீஸுடைய அன்பும் முகீஸின் மீது பரீராவுடைய கோபமும் உங்களுக்கு ஆச்சரியமாக இல்லையான்னு கேட்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் அன்பை உருவாக்கினால்தான் அன்பு. அல்லாஹ் அன்பை எடுத்துட்டா நம்மால அதை ஒண்ணுமே செய்ய முடியாது. எப்படி பரீராவுடைய உள்ளத்துல முகீஸின் மீது உண்டான அன்பை அல்லாஹ் ஏற்படுத்தி எடுத்து விட்டானோ அப்படி. அதற்கு பிறகு தலாக் ஆயிருச்சு, ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரீராட்ட சொன்னாங்க, நீ அவரோட திரும்ப சேர்ந்து வாழலாம் இல்லையான்னு கேட்டாங்க. பரீரா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இது உங்களுடைய கட்டளையான்னு கேட்டாங்க. இல்ல, இதனுடைய கட்டளை இல்ல, நான் ஆனா அஷ்ஃபஉலி, அது அஷ்ஃபஉலகி, உனக்கு நான் சிபாரிசு செய்யறேன்னாங்க. அப்ப எனக்கு அவர் தேவையில்லைன்ட்டான். உங்களுடைய கட்டளைன்னா நான் உடனே எடுத்துக்குவேன், நான் உடனே அதை மாறு செய்ய மாட்டேன், மாற்றம் செய்ய மாட்டேன். சிபாரிசு செய்யறீங்கன்னா அதை என்னை எடுத்துக்கிறது எடுத்துக்காது என்னுடைய விருப்பத்தை பொறுத்தது, எனக்கு முகீஸ் தேவையில்லை. என்ன பரீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னதாக நம்ம ஹதீஸில பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அன்பு ஏற்படுத்துவதென்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உள்ளது. அதனால அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல துஆ செய்யலாம். யா அல்லாஹ், எங்களுடைய இருவருக்கும் மத்தியிலே அன்பை ஏற்படுத்தி தருவாயாக, கணவன் மனைவிக்கு மத்தியிலே அன்பை ஏற்படுத்தி தருவாயாக, நண்பர்களுக்கு மத்தியிலே அன்பை ஏற்படுத்தி தருவாயாக, என்னுடைய மஹல்லாவாசிகளுக்கு மத்தியிலே அன்பை ஏற்படுத்தி தருவாயாக, துஆ செய்யலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே, யா ரசூலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள், நானும் எனது தாயாரும் இந்த ஒட்டுமொத்த மூமின்கள் மீதும் அன்பாக இருக்கணும், அவர்களும் என் மீது அன்பாக இருக்கணும் அப்படின்னு நீங்க துஆ செய்யுங்க யா ரசூலல்லாஹ் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான ஒரு துஆவை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு இடத்திலே கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே துஆ செய்தாங்க. யா அல்லாஹ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் அவருடைய தாயாரையும் இந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்கு அன்புக்குரியவர்களாக ஆக்கி வைப்பாயாக, இவர்கள் இந்த சமூகத்தின் மீது அன்புக்குரியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. அதனால தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய பேரை கேட்டாலே ஒரு மகிழ்ச்சி வரும், ஒரு சந்தோஷம் வரும். அதிகம் அதிகமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய பேரை கேட்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கும். ஏன்னா அதிகமான ஹதீசுகளையும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், அதிகமாக கேட்க வேண்டிய சூழலும் ஏற்படுகிறது. அந்த பேரை கேட்டால் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும், ஒரு சந்தோஷம் ஏற்படும், ஒரு அன்பு ஏற்படும், ஒரு பிணைப்பு ஏற்படும். ஏன்னு சொன்னா அது ரசூலுல்லாஹ்வுடைய துஆ, அவர்கள் வேண்டியது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அன்பை பாசத்தை ஏற்படுத்துமாறு நாம அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே துஆவை இதோ இந்த காசாவிலே பலஸ்தீனிலே பஞ்சத்தால் சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறார்களே அவர்களுக்காகவும் செய்யலாம். அவர்கள் மீதும் அன்பு ஏற்படணும், ஒட்டுமொத்த உலகத்துடைய அன்பும் அவர்களுக்கு ஏற்படணும். கண்ணியத்திற்குரியவர்களே, காசால பலஸ்தீன்ல காசு பணம் இல்லாம இல்ல, காசால பலஸ்தீன்ல உணவுகள் இல்லாம இல்ல. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லையில மட்டும் நூற்றுக்கணக்கான வேன்களும் நூற்றுக்கணக்கான வாகனங்களும் உணவுகளை சுமந்து நிற்கிறது. ஆனா அந்த இஸ்ரேல் அந்த உணவை தடை செய்து வைத்திருக்கிறது, உள்ள விடல. கண்ணியத்திற்குரியவர்களே, கடந்த 3 மாசங்கள்ல மட்டும் இது வரைக்கும் பட்டினியால 1026 பேர் உணவில்லாம இறந்து போயிருக்கிறார்கள். மில்லினியர் கோடீஸ்வரன் கையில சாப்பிடுறதுக்கு ரொட்டி கிடைக்கல. $5 விற்கப்பட்டிருந்த வாட்டர் மெலன் கண்ணியத்திற்குரியவர்களை $250 விற்கிது, ஆனாலும் கிடைக்கல. ஒரு சாதாரணமாகவே பலஸ்தீன் மக்களுடைய உணவு மிக இலகுவானது. ஒரு ரொட்டி, ஒரு கொஞ்சம் பால், ஒரு முட்டை, இதுதான் அவர்களுடைய உணவு. அதுவும் இப்பொழுது கிடைப்பதில்லை. சாப்பிடுறதே இல்லை, பார்க்கிறதே இல்லை. ஒருவருக்கொருவர் சந்தித்தால் நீ இன்றைக்கு சாப்பிட்டாயாங்கிறது தான் அவருடைய கேள்வியாக முன்வைக்கப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, உணவில்லாமல் கஷ்டப்படுகின்ற அந்த நிலைமைக்கு மரணம் மேலானதுன்னு கட்டுரை எழுதுறாங்க. அவ்வளவு சிரமமும் அவ்வளவு கஷ்டமும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இஸ்ரேல் அத்தனையும் தடை செய்து வைத்திருக்கிறது. எவ்வளவு பெரிய கொடூரம் தெரியுமா? இது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப சண்டை போட முடியாது. பலஸ்தீனின் மீது எந்த வகையான ஏவுகணை தாக்குதலும் செய்ய முடியாது. ஏன்னா ஈரானோடு ஒப்பந்தம் நடந்திருக்கிறது. அதனால இவர்கள் பட்டினி போர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது இதுல இருக்கக்கூடிய அத்தனை ஏறத்தாழ 21 லட்சம் பேர் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் பலஸ்தீனுக்குள்ள. கண்ணியத்திற்குரியவர்களே, இதை ஒட்டுமொத்த உலகமும் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதுதான் மிக வேதனையாக இருக்கிறது. இப்படி பண்ணி கொண்டிருக்கிறாயே, இது தவறல்லவா, இது செய்யக்கூடாதல்லவா, இப்படி பண்றது எவ்வளவு பெரிய குற்றம் அது அப்படின்னு ஒட்டுமொத்த உலகமும் சேர்ந்து அவர்களுக்கு பாடம் புகட்டினால், அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தா, அதற்குண்டான ஏற்பாடுகள் செய்தா வாசல் திறக்கப்படும். ஆனா அமெரிக்காவும் ரஷ்யாவுடைய சில நாடுகளும் அதற்கு ஆதரவு தெரிவித்து அவர்களை பட்டினியிலேயே போட்டுக் கொண்டிருப்பது என்பது கண்ணியத்திற்குரியவர்களே, அங்கிருந்து வரக்கூடிய படங்கள் எல்லாம் மிக வேதனை. பச்சிளம் குழந்தைகள் எல்லாம் இறந்து போய் கொண்டிருக்கிறது, தாய்மார்கள் எல்லாம் இறந்து போய் கொண்டிருக்கிறார்கள், உணவில்லாமல் இருக்கிறார்கள். பிள்ளைகளுக்கு அது தெரியவும் இல்லை. பசி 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 மசி மட்டும்தான், குடிக்கிற தண்ணி மட்டும்தான் அவர்களுக்கு உணவாக இருந்து கொண்டிருக்கிறது என்பது ஒட்டுமொத்த உலகையும் உலுக்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கான எந்த ஏற்பாடுகளும் செய்யப்படாமல், அதற்கான எந்த வழிவகைகளும் செய்யப்படாமல் இருப்பது மிக வேதனையான ஒன்று. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம நம்ம அதுவும் இந்த கடல்ல எல்லாம் பார்த்தீங்களா இல்லையா, கடல்ல தூக்கி அவர்களுக்காக வேண்டிய உணவுகளை போடுகிறார்கள். அது அவர்களுக்கு போய் சேரும் எண்ணத்துல அல்லாஹ் தஆலாவுடைய எண்ணத்தை கபூல் செய்யட்டும், அவர்களுக்கு போய் உணவு போய் சேரட்டும். ஆனால் அப்படியே இருந்து விட முடியாது இல்லையா? கண்ணியத்திற்குரியவர்களே, அவர்களுக்காக முழு உணவுகளும் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும். அவர்கள் மீது உண்டான அன்பையும் பிரியத்தையும் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அல்லாஹு தஆலா கொடுக்க வேண்டும். குறிப்பாக இஸ்லாமிய நாடுகளுக்கு கொடுத்தாலே போதும், அவர்கள் ஒரு முயற்சி எடுத்தாலே போதும், அந்த நாடுகளும் அமைதியாகவே சென்று கொண்டிருப்பதுதான் மிக கவலைக்குரியதாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, காசா மக்களுக்காக, பலஸ்தீன் மக்களுக்காக, அவருடைய உணவுகளுக்காக, அவருடைய பட்டினி போர் முடிவுக்கு வர வேண்டும் என்பதற்காக நம்முடைய எல்லா துவாக்களும் இருக்க வேண்டும். அவர்கள் மீது உண்டான பிரியத்தை ஒட்டுமொத்த உலகத்தாருடைய மத்தியிலும் அல்லாஹு தஆலா போட வேண்டும் என்பதையும் துவாவாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். வாஹிரு தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.